ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, திருவாசகம் எனும் தேனை சுவைத்து வருகிறோம். தேனுக்கு எப்படி ஒரு குடத்தில் எந்த பகுதியில் இருந்து எடுத்தாலும் எத்தனை கிண்ணங்களில் ஊற்றி பருகினாலும் அதன் சுவை மாறாதோ, அதன் குணம் மாறாதோ, அதுபோல திருவாசகத்திலும் எந்த பகுதியை படித்தாலும் ஆன்மீக உணர்வும் இறை பக்தியும் நெஞ்சத்தை நிறைக்கும். அப்படித்தான் நீத்தல் விண்ணப்பமும் அமைந்திருக்கிறது. திருப்பெரும் துறையில் உடனிருந்த எல்லா அடியார்களையும் எடுத்துக்கொண்டு சென்ற இறைவனை பார்த்து கொண்டிருக்கிறார். அவனை தன்னுடைய கைகளால் இறுக பற்றி கொண்டாராம். ஆனால் இறைவன் மறைந்து விட்டான். அப்படி பற்றி கொண்டவுடன் உடலில் இருக்கின்ற நெஞ்சு இருக்கிறதே, அது அந்த மறைந்த இறைவனுடன் சேர்ந்து சென்று சென்றிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவ்வாறு நிகழவில்லை. உடல் மேலுள்ள பற்று காரணமாக திருவடிகளை விட்டுவிட்டு உடம்பினுடைய உடம்போடே தங்கிவிட்டது அந்த நெஞ்சு. அதலால் கடமையை மறந்த அந்த நெஞ்சின் மேல் சினம் கொள்கிறார் மாணிக்கவாசகர். அதனால்தான் பிண நெஞ்சே என்றும் துணையிலி பிண நெஞ்சே என்றும் சாடுகிறார். எவ்வளவு கூறியும் எவ்வளவு முயன்றாலும் உடம்போடு பிறந்ததாகிய இந்த நெஞ்சை நம்பி பயனில்லை என்று உணர்ந்த அடிகளார் இப்பொழுது இறைவனை நோக்கி நேரடியாகவே விண்ணப்பிக்கிறார். நீத்தல் விண்ணப்பத்தில் வரும் ஐம்பது பாடல்களிலும் என்னை விட்டு விடாதே என்ற ஒரே கருத்தை மட்டும் வலியுறுத்தி கெஞ்சுகிறார். அடிகளாரை வேண்டாம் என்று நீத்தல் செய்யும் ஆற்றல் உடையவன் தலைவனாகிய அவன் ஒருவனே ஆவான். ஆதலால் தாம் எவ்வாறு இருந்தாலும் எத்தனை பிழைகள் செய்தாலும் தம்மை கைவிட்டுவிட வேண்டாம் என்று விண்ணப்பம் செய்கிறார். என்ன அன்பர்களே, இப்பொழுது புரிகிறதா நாம் ஏன் நீத்தல் விண்ணப்பத்தை படிக்க வேண்டும் என்று? வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். பாடல்: எறும்பிடை நாங்கூழ் என புலனால் அரிப்புண்டலந்த வெறும் தமி ஏனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றோடுங்க ஒருங்கடி போதவையே உணர்வுற்றார் உம்பரும்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பதப்பொருள்: வெய்ய கூற்று ஒடு ஒடுங்க, கொடிய யமன் ஒடுங்கும்படி உறும் அவன் மேல் பொருந்திய கடிப்போது அவையே மனம் நிறைந்த தாமரை மலர்களை ஒத்த நின் திருவடிகளாகிய அவற்றையே உணர்வுற்றவர், அழுந்தி அறிந்தவர்கள் பெறுகின்ற உம்பர் உம்பர் மிக மேலான பதமே, பதவியில் உள்ளவனே, பதவியாய் இருப்பவனே, அடியார் பேராத பெருமையனே, உன்னை நினைத்தவர்கள் உன்னை விட்டு நீங்காத பெருமையை உடையவனே. எறும்பு இடை, பல எறும்புகளுக்கு இடையே அகப்பட்ட நாங்கூழ் என மண்புழு நாகப்பூச்சி அரிப்புண்டு வருந்தினார் போலே இந்த புலனால் புலன்களிலேயே அகப்பட்டு அளந்து அரித்து தின்னப்பட்டு வருந்தின வெறும் தமியேனை, பயனில்லாத தனியேனை விடுதி விட்டு விடுவாயா? வெய்ய கூற்றை ஒடுக்கியது திருவடியாதலால் கடிப்போது என்றார். மனம் நிறைந்த திருவடி என்று நாம் பொருள் கொள்கிறோம். போது என்பது உருவகம். சிவபதம் தேவர் பதங்களுக்கும் மேலாகிய பதம் ஆதலாலே உம்பர் உம்பர் பதமே என்றார். சிவத்தை உடையவர் பிரிய விரும்ப மாட்டார் ஆதாலே அதனால்தான் அடியார் பெயராத பெருமையினே என்று அழைக்கிறார். ஒரு நா நாங்கூழ் புழுவைப் போல, மண்புழு போல பல எறும்புகள் பற்றி அரித்து தின்ன அப்புழு அவற்றிடையே அகப்பட்டு துடித்து அழிவது போல ஒருவனாகிய என்னை ஐந்து புலன்களும் பற்றி இழுத்து வருத்த யான் அவற்றிடையே அகப்பட்டு வருந்தி கெடுகின்றேன் என்கிறார். அதைத்தான் எறும்பிடை நாங்கூழ் என புலனால் அரிப்புண்டு அளந்த வெறும் தமியேன் என்கிறார். முன்பாட்டிலே உயிரை ஐம்புலன்கள் சூழ்வதை மட்டும் குறித்தார். இந்த பாட்டிலே ஓர் உயிரை ஐந்து புலன்கள் பற்றி வருந்தி கெடுப்பதை குறிக்கிறார். அதலால் ஐம்புலன்கள் உயிரை பல துறைகளில் ஈர்த்து துன்புறுத்தும் என்பதை வலியுறுத்துகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். பெருநீரற சிறுமீன் துவண்டாங்கு நினைப்பிரிந்த வெறுநீர்மை ஏனை விடுது கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதிபொதியும் சடைவான கொழுமுனி கொழுமணியே. பதப்பொருள்: வியன் கங்கை பெரிய கங்கையாகி பொங்கி வரும் நீர் மடுவுள் பெருகின்ற நீரையுடைய பள்ளத்துள் மலை எதிர்த்து நிற்றலை உடைய சிறு தோணி வடிவின் சிறிய தோணியின் தோற்றம் போல வெள்ளை குறுநீர் வெண்மை நிறமும் குளிர்ச்சியும் பொருந்திய மதி பிறைச்சந்திரன் பொதியும் தவழ்கின்ற சடையின் உடைய பரம ஆகாயத்திலுள்ள கொழுமணியே, செழுமையாகிய மாணிக்கமே. பெருநீர் அற மிகுந்த நீரானது வற்றிப்போக சிறுமீன் துவண்டாங்கு சிறிய மீன்கள் வாடினார் போல நினை பிரிந்த உன்னை விட்டு நீங்கிய வெறுநீர்மை ஏனை அஞ்சுதலாகிய குணத்தை உடைய என்னை விடுதி விட்டு விடுவாயோ?
கங்கை கரையிலே தோணி நிற்பது போல இறைவனது சடையிலுள்ள கங்கையின் அருகே பிறை இருக்கிறது, மதி இருக்கிறது, சந்திரன் இருக்கிறான் என்று சொல்கிறார். அதைத்தான் தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி என்றார். பிறைச்சந்திரனுக்கு அடைக்கலம் தந்து காத்தது போல தம்மையும் காக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். மதிபொதியும் சடை வான கொழுமணியே என்று விழித்தார். நீரிலிருந்து நீங்கிய மீன்கள் வாடும், அதைப்போல உன்னை பிரிந்து நான் வாடுகின்றேன் என்பார். பெருநீரறச் சிறுமீன் துவண்டாங்கு நினைப்பிரிந்த வெறு நீர்மையேனை என்றார். வெறுவுதல் என்றால் உலகத் துன்பம் நோக்கி அஞ்சுதல். இதனால் இறைவனருள் வெள்ளத்தை நீங்கினவர் நீர் வெள்ளத்தை நீங்கின மீன் போல வாடுகிறார் வாடுவார் என்று கூற வருகிறார். அடுத்த பாடல், கொழுமணி ஏர்நகையார் கொங்கை குன்றிடச் சென்று குன்றி விழுமடியேனனை விடுதி கண்டாய் மெய்மை முழுதும் கம்பி தழுமடியார் இடை ஆர்த்துவை தாட்கொண்டு அருளின என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. பதப்பொருள், மெய் முழுவதும் கம்பித்து நடுங்க பெற்று அழுகின்ற அடியாரிடே அடியார் நடுவே என்னை ஆர்த்து வைத்து என்னை பொருத்தி வைத்து ஆட்கொண்டருளி அடிமை கொண்டருளி கழுமணியே தூய்மை செய்த மாணிக்கமே கொழுமணி செழுமையாகிய முத்து போன்ற ஏர் அழகிய நகையார் பல்லினை உடைய மாதரது கொங்கை குன்றிடை தனங்களாகிய இரு குன்றுகளின் நடுவில் சென்று போய் குன்றி விழும் அடியேனை மயங்கி விழுகின்ற அடியேனை விடுதி விட்டு விடுவாயா? இனியும் முன்போல நின் புலன்கழல் உனது ஞானமாகிய திருவடியை காட்டு, அடியேனுக்கு காட்டுவாயாக. அதாவது திரு பெருந்துறையில் கண்ட கோலத்தை மீண்டும் திரு உத்தர கோசமங்கையில் காண விழைகின்றார். ஆதலின்தான் இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன் கழலே என்று சொல்கிறார். புலன் என்றால் ஞானம். நகைக்கு உவமையாக புணர்க்கப்பட்டமையால் மணி என்பது முத்தை உணர்த்திற்று. இதனால் மாதரார் ஆசை மயக்கத்தை இறைவனது திருவருளே நீக்க தீர்க்க வல்லது என்று கூறுகிறார். அடுத்த பாடல், புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்துங்கோர் பொய்நெறிக்கே விளங்குகின்றேனை விடுது கண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலக்கமும் கலங்கமும் முன்னீர் நஞ்சமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே. பதப்பொருள், விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க அஞ்சி கலக்கமுற்ற போது முன்னீர் கடலில் எழுந்த நஞ்சு அமுது செய்தாய், அமுதாக உண்டவனே, நஞ்சை அமுதாக உண்டவனே, கருணாகரனே, அருட்கடலே, உடையாய் என்னை ஆளாக ஆளாக உடையவனே, என் தொழுகுலமே, என் வேதியனே, அடியேன் துலங்குகின்றான்.
அடியேன் பிறப்புக்கு அஞ்சி நடுங்குகின்றேன். புலன்கள் ஐம்புலன்களும் திகைப்பிக்க திகைக்கச் செய்ய யானும் திகைத்து இங்கு இவ்விடத்தில் ஒரு பொய் நெறிக்கே பொய் வழியிலே விளங்குகின்றேனை உன்னை விட்டு விலகித் திரிகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயோ என்று கேட்கிறார். முன்னீர் என்பது ஆற்று நீர், மழை நீர், ஊற்று நீர் அவன் சேரும் கடல் நீர் என்று பொருளாகும். அல்லது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தன்மைகளை உடைமையால் முன்னீர் என்றும் கூறலாம். நஞ்சை அமுதாக உண்டு தேவர்களை காப்பாற்றியமையால் கருணாகரன் என்று அழைக்கிறார். பொய்மையும் மெய்யாக நீ மாற்றுதல் கூடும் என்ற குறிப்பும் இதனால் விளங்கும். அந்தணனாகிய ஆண்டனன் ஆதலின் என் தொழுகுலமே என்றார். நிலையாதவற்றை நிலையின என்று உணர்வது பொய்நெறி அல்லவா? அதனால் தான் பொய்நெறியில் செல்கின்ற தம்மை நோக்கி கைவிடலாகாது என்று கெஞ்சுகிறார். பொய்நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் என்று சொல்கிறார். இதனால் அடியார்களது குற்றத்தை பொறுத்து ஆட்கொள்ளும் அருளைவன் இறைவன் என்று கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று சொல்லி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்வோம். அடுத்து வரும் பகுதியில் எஞ்சியுள்ள நீத்தல் விண்ணப்ப பாடல்களை படிப்போம், பயன் பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.